Y to B Tamil channel நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் எல்லாருமே சமூக வலைத்தளங்களையும் சரி, அதே மாதிரி டிவி நியூஸ்லேயும் வந்து பார்த்துருப்பீங்க. சென்னையில் நேற்று ஒரு அரசு மருத்துவமனை மருத்துவர் வந்து ஒரு இளைஞரால் கத்தியால் குத்தப்படுறாரு. இது பின்னால் இருக்கிற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும், இதில் நான் வந்து அப்சர்வ் பண்ண சில முக்கியமான விஷயங்களை உங்ககிட்ட வந்து பகிர்ந்துருக்கிறேன். முதல்ல அந்த மருத்துவர் வந்து ஒரு புற்றுநோய்க்கு ட்ரீட்மெண்ட் தரக்கூடிய ஒரு மருத்துவர். அவர் அவர் பேர் வந்து டாக்டர் பாலாஜி. முழு பேர் டா பாலாஜி ஜெகநாதன் அவருடைய முழு பேர். அவரை கத்தியால் குத்துன அந்த இளைஞருடைய பேர் வந்து மரியாதைக்குரிய விக்னேஷ் அவர்கள். எதனால் இது நடக்குது அப்படின்னா, விக்னேஷ் அவர்களுடைய தாயார் வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆறு மாத காலமாக டாக்டர் பாலாஜி கிட்ட தான் வந்து அரசு மருத்துவமனையில் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க. இதில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது சம்மந்தமாக விக்னேஷ் டாக்டரை கத்தியால் குத்துனார் இல்லையா, அந்த நபருடைய சகோதரர் தனியார் யூடியூப் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் அவர் முக்கியமான ஒரு விஷயத்த சொல்கிறார். நம்ம எல்லாருமே அந்த விஷயத்தை முதல்ல கவனிக்கணும். என்னென்னா, டாக்டர் பாலாஜி சார் தான் எங்கள் அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தார். வழக்கமாக புற்றுநோய்க்கு கீமோதெரப்பி கொடுப்பாங்க. ரீசண்டாக அவர் என்ன பண்ணார்னா, ஒரு புது கீமோதெரப்பி மெடிசனை எங்கள் அம்மா கொடுத்தார். அது வந்து சிகப்பு கலரில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அது கொடுத்ததுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஒரு பக்கத்து கையும் காலும் வந்து சில உபாதைகளுக்கு உள்ளாச்சு. அது மட்டும் இல்லாமல் லங்ஸ் வந்து எங்கள் அம்மாவுக்கு அஃபெக்ட் ஆச்சு. உடனே நாங்கள் தனியார் மருத்துவரை போய் பார்த்தோம், லங்ஸ் ஸ்பெஷலிஸ்ட்டை போய் பார்த்தோம். அவர் பார்த்துட்டு என்ன சொன்னார்னா, இந்த கீமோ மெடிசனால தான் உங்கள் அம்மாவுக்கு லங்ஸ் அஃபெக்ட் ஆகிருக்கு, நீங்கள் ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருக்கீங்க, போய் முதல்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு பாயிண்ட். அந்த சிகப்பு கலர் மருந்து என்ன மருந்து அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னொன்று, நாங்கள் வந்து எங்கள் அம்மாவை தனியார் மருத்துவமனையில் வந்து சேர்த்துருந்தோம். அங்கே அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆக்சிஜன் மாஸ்க் இருந்தால் தான்ப்பா உங்கள் அம்மா வந்து சர்வை ஆ ஆவாங்க, இல்லைன்னா இன்றைக்கி நைட்டே வந்து இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் போய் எங்கள் அம்மாவை போய் பார்த்தோம். பார்க்கும்போது எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நான் நல்லா தான்ப்பா இருக்கேன், ஆனால் ஹாஸ்பிட்டல் ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. உடனே எங்கள் அம்மாவை நாங்கள் அந்த தனியார் மருத்துவமனையிலேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி கொண்டு வந்துட்டோம் அப்படின்றாங்க. ஸோ அந்த தனியார் மருத்துவமனை ஏன் அப்படி சொன்னாங்க? ஸோ அங்கே முதல்ல இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிக்கணும். இது ஒரு பாயிண்ட். இன்னொன்று, இப்போ எல்லாருமே அந்த இந்த விஷயத்தை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனா, தமிழ்நாடு அரசு வந்து சரியாக நிர்வாகம் பண்ணலை, லா அண்ட் ஆர்டர் கெட்டு போச்சு, இது ஒரு பாயிண்ட்.
மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இது என் மொத்த தமிழ்நாட்டில் இருக்க மொத்த டாக்டருக்கும் எதிராக இது நடந்தா மாதிரியோ இந்த விஷயத்தை வந்து சித்த சித்தரிக்கப்படுறாங்க, ப்ரொஜெக்ஷன் பண்ணுறாங்க. அப்படி கிடையாது. இது சம்மந்தமாக மரியாதைக்குரிய டாக்டர் காந்தராஜ் அவர்கள் வந்து தனியார் யூடியூப் சேனலில் ஒரு பேட்டி கொடுத்தார். அவர் என்ன சொன்னார்னா, அவர்கிட்ட கேட்கும்போது, என்னங்க ஒரு நபர் டாக்டரை வந்து இப்படி வந்து தாக்கியிருக்காருன்னு சொல்லும்போது அவர் சொல்கிறார், இது அந்த ரெண்டு பேருக்கு சம்மந்தமான ஒரு விஷயமா, இன்னொன்று அந்த நொடியில் அந்த நபர் முடிவெடுக்கக்கூடிய விஷயம், ஆவேசமாக அந்த நொடியில் அவர் முடிவெடுத்து அந்த டாக்டர் மேலே இந்த தாக்குதலை நடத்திருக்கார். இன்னொன்று, அந்த நபர் டாக்டரை கத்தியால் குத்திட்டு நடந்து போகிற வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் பாருங்கள். சாதாரணமாக போகிறார். ஒரு கொலை குற்றவாளி அடுத்தவங்களை கொலை பண்ணிவிட்டு அங்கேருந்து தப்பிச்சு போகணுன்னு தான் பார்ப்பாங்க. இப்படி பொறுமையாக நிதானமாக போக மாட்டாங்க. சாதாரணமாக தான் கையில் இருக்கிற கத்தியை வந்து அந்த மருத்துவமனையில் ஓரமாக ஒரு இடத்துல தூக்கி போடுறாரு. அதுக்கப்புறமும் ஒரு குரல் கேட்குது, அண்ணனே இப்போவாது அவனை பிடிங்கன்றாங்க. உடனே அங்கே இருக்கிற மருத்துவ காவலாளர்கள் காவலாளிகள் அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற பொதுமக்கள்லாம் அந்த நபரை பிடிச்சி அடிக்கிறாங்க. ஸோ இது வாண்டடாக தான் அவர் பண்ணுறாரு. ஏதோ ஒரு மெசேஜை இது மூலயமா அவர் சொல்கிறார். ஸோ பொதுமக்களும் சரி, அரசாங்கமும் சரி, ஊடகங்களும் தன்னை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு செயலில் தான் அவர் இதை வந்து பண்ணியிருக்காருன்றது தெளிவாக புரியுது. இதை வந்து அரசியலாக்கி தமிழ்நாடு அரசை குறை சொல்கிறதோ காவல்துறையை குறை சொல்கிறதோ தப்பான ஒரு விஷயம். ஏன்னா மரியாதைக்குரிய கமிஷனர் அருண் அவர்கள் வந்து நேற்று அற்புதமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். இந்த விஷயம் வந்து திடீர்னு வந்து நடக்கலைங்க, ஆறு மாத காலமாக அந்த நபர் வந்துட்டு போகிறாரு. ஸோ அப்போது வந்து என்ன நடந்து நடந்திருக்குன்றதை நம்ம முதல்ல விசாரணை பண்ணணும். அதே மாதிரி அந்த கொலை குற்றம் சாட்டப்பட்ட நபர் விக்னேஷுடைய சகோதரர் அவர் தந்த பேட்டியில் என்னென்னா, இந்த மருத்துவர் வந்து தவறான சிகிச்சை எங்கள் அம்மாவுக்கு கொடுத்துருக்காரு, அதே மாதிரி எங்களை ட்ரீட் பண்ணுற விதமும் வந்து ரொம்ப ரூடாக தான் அவர் வந்து ட்ரீட் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணுறார். பட் ஆனால் நான் சுருக்கமாக முடிச்சிடறேன், எதுக்குமே வன்முறைங்கிறது தீர்வாகாது. பாதிக்கப்பட்ட அந்த அம்மாவாக இருந்தாலும் சரி, இல்லை பாதிக்கப்பட்ட அந்த மருத்துவராக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே குடும்பங்கள் இருக்குது. சட்டத்தை பின்பற்றி தான் நம்ம போகணும். இந்த சேனலில் இந்த வீடியோவை பார்க்குற நிறைய பேர் கேட்கலாம், எங்கே உங்கள் தாயாருக்கு இப்படி ஒரு நிலைமை இருந்தால் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கலாம். யாராக இருந்தாலும் சரிதாங்க, நம்ம வந்து சட்டத்தை தான் வந்து பின்பற்றி ஆகணும். இப்போது இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க நேரத்தில் கூட தமிழ்நாட்டில் ஏன் இந்தியாவில் ஏதோ ஒரு மூலையில் ஒரு மருத்துவர் மேலே தாக்குதல் நடக்கலாம், இல்லை ஒரு தவறான சிகிச்சையில் ஒரு நோயாளி இறந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருந்து தான் இருக்குது. ஆனால் நம்ம இதெல்லாம் பண்ணும்போது சட்டத்துக்கு மேலே நம்ம வச்சுருக்க நம்பிக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிருங்க. ஸோ அதை நம்ம பண்ணக்கூடாது. நான் சொன்ன அந்த மூணு விஷயங்கள், முதல்ல அந்த கீமோதெரப்பி மருந்து என்னங்கிறத பார்க்கணும். தனியார் மருத்துவமனை, உங்கள் அம்மா இன்றைக்கி சாயங்காலமே இறந்துருவாங்க, இன்றைக்கி நைட்டுக்குள்ளே இறந்துருவாங்க இந்த ஆக்சிஜன் இல்லைனா அப்படின்னு சொன்னாங்களே, அந்த மருத்துவமனை ஏன் அப்படி சொல்லுச்சு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். உண்மையிலுமே அந்த கீமோ மருந்தால் தான் இந்த அம்மா அப்படி பாதிக்கப்பட்டாங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஸோ வன்முறை எதுக்கும் தீர்வாகாது. நன்றி.